வேறு பல போட்டி கட்சிகளும் இருக்கின்றன. அவர்களுடைய விஷம பிரசாரங்கள் போன்றதுதான் உங்களுடைய கேள்வியும். வடக்கு கிழக்கு தழுவிய பூரணமான ஒரு கடையடைப்பு, பாடசாலை மாணவர்களுக்கு விடுமுறை என்று அறிவிக்கிற ஒரு.
வணக்க மக்களே, நான் VIGITHARAN. இப்போ நான் எங்க நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா சாவகச்சேரியில் நிற்கிறோம். உங்களை எல்லாருக்கும் தெரியும், ஏற்கனவே முல்லைத்தீவில் நடந்த ஒரு பிரச்சனை தொடர்பாக வந்து தமிழரசு கட்சி வந்து வடக்கு கிழக்கு முழுவதும் வந்து முழு கடையடைப்புக்கு அழைப்பு கொடுத்திருந்தாங்க. ஆனால் வந்து அது திகதி மாற்றப்பட்டு 18ஆம் தேதி எதிர்வரும் திங்கட்கிழமை வந்து வடக்கு கிழக்கு முழுவதும் வந்து கடையடைப்பு போராட்டத்துக்கு அழைப்பு கொடுத்திருக்காங்க. அதோட என்னை பொறுத்த மட்டும் கௌரவ சாவகச்சேரி தமிழரசு கட்சியின் தலைவர் கே சயந்தன் அவர்கள் வந்து இன்றைக்கு சாவகச்சேரி நகரத்தில் வந்து நோட்டீஸ் கொடுத்து கொண்டிருக்காரு. கிட்டத்தட்ட என்ன சொல்றது, எதிர்வரும் 18ஆம் தேதி அதாவது திங்கட்கிழமை வந்து வடக்கு கிழக்கு முழுவதும் வந்து கடையடைப்பு போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்து வர்த்தக சங்கத்துக்கு என்ன சொல்றது ஒரு சின்ன நோட்டீஸ் மாதிரி ஒன்று வழங்கப்பட்டு வருது இன்றைக்கு சாவகச்சேரியில். நிச்சயமாக அது சம்பந்தமான வீடியோவும் அது தொடர்பான அவருடைய நேர்காணலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம். வடக்கு கிழக்கில் அதிகளவான இராணுவ பிரசன்னத்தை எதிர்த்தும் அந்த இராணுவ பிரசன்னம் காரணமாக அதன் தொடர் விளைவாக ஏற்படுகின்ற பல்வேறு விதமான குற்றச்செயல்களுக்கு வழிவிடுகின்ற ஒரு சூழ்நிலையையும் மாற்றுவதற்காகவும் ஒரு மாபெரும் எதிர்ப்பு போராட்டம் ஒன்று நடாத்துவதற்கு திட்டமிட்டுள்ளோம். அதன் பிரகாரம் எதிர்வரும் 18ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை வடக்கு கிழக்கு தழுவிய பூரணமான ஒரு கடையடைப்பு அல்லது ஹர்த்தாலை நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளோம். அந்த வகையில் வர்த்தக பெருமக்கள் மற்றும் சேவை சங்கத்தினர்கள், பொதுமக்கள் என்று இந்த வடக்கு கிழக்கில் இராணுவ பிரசன்னத்தை எதிர்க்கின்ற அனைவரும் இதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அதிலும் குறிப்பாக சாவகச்சேரி தொகுதிக்கான இலங்கை தமிழரசுக் கட்சியினுடைய தலைவர் என்ற முறையில் தென்மராட்சி பிரதேசத்தில் உள்ள வர்த்தகர்கள், சேவை சங்கத்தினர்கள், கூட்டுறவு சங்கத்தினர்கள் மற்றும் இராணுவ பிரசன்னத்தை எதிர்ப்பவர்கள் அனைவரையும் இந்த போராட்டத்தில் ஒன்றிணைந்து பூரண ஒத்துழைப்பு வழங்குமாறு குறிப்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
திங்கட்கிழமை வருது. திங்கட்கிழமை பாடசாலை மாணவர்களுக்கும் விடுமுறையாது.
பாடசாலை மாணவர்களுக்கு விடுமுறை என்று அறிவிக்கிற ஒரு அதிகாரம் எனக்கு இல்லை. இது ஒரு போராட்டம். இந்த போராட்டத்தில் எல்லோரையும் இணைந்து கொள்ளுமாறு நாங்கள் கேட்கிறோம்.
உணர்வுள்ளவர்கள்
எங்களுடைய தமிழரசு கட்சி 1949ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை தமிழரசு கட்சி தமிழ் தேசியத்தை தான் கையில் எடுத்து முன்னகர்த்தி வருகிறது. ஆனால் தமிழ் தேசியத்தை கையில் எடுத்திருக்கின்ற வேறு பல போட்டி கட்சிகளும் இருக்கின்றன. அவர்களுடைய விஷம பிரசாரங்கள் போன்றதுதான் உங்களுடைய கேள்வியும். ஆனால் அவ்வப்போது தேர்தல்களில் வாக்குச்சரிவுகள் வருவது வழக்கம். அதில் எந்த கட்சியும் விதிவிலக்காக இருக்க முடியாது. அந்த வகையில் நீங்கள் அந்த வாக்குச்சரிவுகளைத்தான்
அதான் மையமாக தான் கேட்குறேன்.
மையப்படுத்தி கேட்டிருக்கிறீர்களா என்றால், மக்கள் அவ்வப்போது தீர்மானமான சில முடிவுகளை எடுக்கிறார்கள். பின்னர் அந்த தீர்மானத்தில் பாதகமான நிலைகள் வருகின்ற பொழுது அவர்கள் தங்களை திருத்திக் கொண்டு அவர்கள் பொது நிலைப்பாடு எடுக்கிறார்கள். கடந்த பாராளுமன்ற தேர்தலை நீங்கள் அவதானித்தீர்கள் என்றாலும் அப்படித்தான். மக்கள் இவர்கள் ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறார்கள், NPP அரசாங்கம், அவர்கள் ஒரு தங்களுடைய இனப்பிரச்சனைக்கு தீர்வை முன்வைப்பார்கள், அவர்களும் முன்னர் ஆயுதம் எடுத்து போராடியவர்கள் என்று எல்லாம் ஏமாந்து போனார்கள். ஆனால் இப்பொழுது மெல்ல மெல்ல அவர்களுடைய சாயம் வெளுக்கத் தொடங்குகின்ற பொழுது மக்கள் தங்களுடைய பொது நிலைப்பாட்டை தீர்மானமாக எடுத்து கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். ஆகையினால் தேசிய நிலைப்பாட்டில் ஒரு தொய்வு என்பது தவறான ஒரு கண்ணோட்டம். ஆனால் மக்கள் அவ்வப்போது தீர்மானங்கள் எடுக்கிறார்கள்.
இல்லை, மக்கள் என்ன பொறுத்த மடங்கி தமிழ் தேசிய கூட்டமைப்புல மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையும் இதுவும் வச்சிருக்கிறாங்க தொடர்ந்து. ஏன்னு சொன்னால் தமிழர்கள் சார்ந்த ஒரு கட்சி. அப்போ உங்கள் மீது தான் மக்கள், தமிழ் மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு கவனம் செலுத்துறாங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த கேள்வி கேட்கப்பட்டது. வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இப்படித்தான் எதிர்கட்சிகள் வந்து விமர்சனத்தை வைக்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து உங்கள் தரப்பில் இருக்கிற தெளிவை வந்து தெளிவுபடுத்தினா மாத்திரம்தான் மக்களுக்கு இது தெளிவுபடுத்த முடியும். அதன் அடிப்படையில் தான் இந்த கேள்வி எழுப்பப்பட்டது.
உண்மை. அதை நான் நீங்கள் சொல்லுகின்ற அந்த கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஏனென்றால் மக்கள் மீது நம்பிக்கை வைத்து மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கிறார்கள். அந்த எதிர்பார்ப்புகள் குறுகிய காலத்தில் நடைபெறாமல் போகின்ற பொழுது மக்கள் விரக்தியுறுகிறார்கள். அவர்கள் கோபப்படுவதென்றாலும் எம்மீதுதான் கோபப்படுவார்கள், ஆதரிப்பதென்றாலும் எம்மைத்தான் ஆதரிப்பார்கள். ஆகையினால் காய்த்த மரம்தான் கல்லறிப்படும் என்று சொல்லுவார்கள். அதுபோல மக்களுடைய கவனம் எப்போதும் எங்கள் மீதே இருக்கிறது என்பது உண்மையில் ஒரு ஆறுதல் செய்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. நாங்கள் இந்த தேர்தல் பெறுபேறுகளை கூட அப்படித்தான் பார்க்கின்றோம். மக்கள் எம்மைத்தான் திருத்த வேண்டும் அல்லது எம்மிடம் கோரிக்கை வைக்க வேண்டும் அல்லது சில சமயங்களில் எம்மை தண்டிக்க வேண்டும் என்று கூட அவர்கள் நினைக்கின்றார்கள்.
உரிமை இருக்கிற இடத்துல
அது உரிமை, அது உரிமையோடு அவர்கள் மக்கள் செய்கின்ற ஒரு விடயம்.
நீங்கள் இறுதியாக வந்து ஆகஸ்ட் 18 மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த போராட்டம்?
எதிர்வரும் 18ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025 திங்கட்கிழமை மக்கள் எல்லோரும் இந்த இராணுவ பிரசன்னம் தொடர்பிலும் இராணுவ பிரசன்னம் காரணமாக அதன் தொடர் விளைவாக ஏற்படுகின்ற பல்வேறு குற்றச்செயல்களுக்கு அது களமாக அமைகின்ற ஒரு சூழ்நிலை தொடர்பிலும் தங்களுடைய எதிர்ப்பை காட்டுவதற்கு எல்லோரும் ஒன்றுபட்டு ஒரு குரலில் அந்த எதிர்ப்பை வெளிப்படுத்த வேண்டும். அதற்காக இந்த பூரண கடையடைப்பு அல்லது ஹர்த்தாலுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று பணிவாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் சாவகச்சேரி தொகுதி கிளை சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி.
எந்த டிவி?